வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருப்பது வந்து பார்த்திங்கன்னா சம்பங்கி கிழங்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட் சம்மந்தப்பட்ட வீடியோவும் கார்டன் சம்மந்தப்பட்ட வீடியோவும் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதாவது என்ன பிளான்ட் வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் மோஸ்ட்லி எல்லா விதமான பிளான்ட்ஸுமே வச்சுருக்கோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். கிறிஸ்மஸ் பண்டிகை வருதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸை முன்னிட்டு ஒரு சின்ன ஆஃபர் அதை கொடுக்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாமல் வாங்கி பயன்பெறுங்க. அது என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சம்பங்கி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா 10 கிழங்கு ஃப்ரீயாக கொடுத்து ஷிப்பிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் மட்டும் செலுத்தினா போதுன்றதை நாங்கள் சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எஸ்டி கொரியரில் தான் சென்ட் பண்ணுவோம். எஸ்டி கொரியர் உங்களுக்கு நியரஸ்ட்டாக உங்கள் ஏரியாவில் இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த பிளான்ட்டை வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த விவசாயத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சம்பங்கி கிழங்கு சேல் பண்ணுறோம். உங்களுக்கு மிக குறைஞ்ச விலையில் நல்ல தரமான பொருட்கள் வேணும்னா நீங்கள் மறக்காமல் நம்ம Sai hi-tech Nursery நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான பிளான்ஸ் வாங்கி பயன்பெறலாம். நாங்கள் ஒரு வேளை கால் எடுக்கலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா ஈவினிங்குள்ளே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும். உங்களுக்கு நல்ல தரமான பொருட்களை நாங்கள் தேடி தேடி பார்த்து கொடுப்போம். விவசாயம் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஏக்கருக்கு வந்து 850 900 கிலோ தேவைப்படுங்க. பார்த்திங்கன்னா நம்ம 2 அடி பார் போடணும். கிழங்குக்கு கிழங்கு இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா 3/4 அடியில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு இடத்துல நம்ம ஒரு கிழங்கு வச்சாலே போதுமானது, நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். அதனால நீங்கள் இந்த விவசாயத்திற்கு பயன்படக்கூடியவங்க நம்ம டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட நல்ல தரமான சம்பங்கி கிழங்கு வந்து எப்போவுமே கிடைக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான டைம் வேணாலும் நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சம்பங்கி கிழங்கு விவசாயம் பண்ணணும்னு நம்ம பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லேண்டை வந்து நல்லா உழுது நல்ல பார் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கிழங்கு வாங்கி நம்ம பயிர் பண்ணுறது ரொம்ப நல்லது. நல்ல தரமான கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா 50 கிராம் 30 கிராம்லேருந்து 50 கிராமுக்கு மேலே இருந்தால் அது நல்ல தரமான கிழங்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க கிழங்கு எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும், தரமாக இருக்கா இல்லையான்றது பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரியான கிழங்குகளை வாங்கி பயிர் பண்ணும் முதல்ல நம்மளுடைய பயிர் நல்லாவே வளருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயப்படாமல் இந்த கிழங்குகளை வாங்கி நீங்கள் பயிர் பண்ணி ஒரு நல்ல லாபத்தை பெறலாங்க. உங்களுக்கு எப்போ கிழங்கு தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் Sai hi-tech Nursery கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம், ரீட்டெயிலாகவும் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்போ தேவைப்பட்டாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம நர்ஸில் எல்லா விதமான பிளான்ஸுமே இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணுன்றதை நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் வந்து மேக்ஸிமம் 2 to 3 டேஸில் டெலிவரி பண்ணுவோம். நாங்கள் எஸ்டி கொரியரில் அப்புறம் ப்ரொபோஷனல் டிடிடிசி அண்ட் எம்எஸ்எஸ் பார்சல் உங்களுக்கு எது நியரஸ்ட்டாக இருக்கோ அதில் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். Thank you friends.